வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அவன் குணம். கதைக்குள்ள போலாமா? ஹாட் பாக்ஸில் இருந்து இட்லியை எடுத்து தட்டில் வைத்து கொண்ட மேகலா அதில் சட்னி ஊற்றி கொண்டு வந்து டிவி முன்பு இருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். டீபாய் மேலிருந்த ரிமோட்டை எடுத்து இளையராஜா ஹிட்ஸ் ஓடிக்கொண்டிருக்கும் சேனலை தேடினாள். ஒரு வழியாக சன்லைஃபில் இளையராஜா பாடல் கிடைத்துவிட அதில் வா வா அன்பே அன்பே என்ற பாடல் ஓடிக்கொண்டிருந்தது. டக்கன ரிமோட்டை கீழே வைத்துவிட்டு தட்டை எடுத்துக்கொண்டு இட்லியை ருசித்து கொண்டே பாடலை ரசிக்க ஆரம்பித்தாள். சற்று நேரத்தில் அவளது செல்போன் ஒலித்தது. ரிமோட்டை எடுத்து மியூட்டில் போட்டவள் செல்போனை எடுத்து பார்த்தாள். கிரிஜாவின் நம்பர். அவள் முகம் மலர்ந்தது. பட்டன போனை ஆன் செய்து, என்னடி கிரி, ஊர்ல இருந்து வந்துட்டியா என்று உற்சாகமாக கேட்டாள். ஆ, நேத்து நைட்டு தாண்டி வந்தேன். ஆமா, எப்படி இருக்க? அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கோண்டி. அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்காங்க. அப்படியா? நீ தனியாவா இருக்க? ஆமாண்டி, அவங்க நாளைக்கு தான் வருவாங்க. ஏண்டி, நீயும் அவங்க கூட போயிருக்கலாம் இல்ல? போலாம் தான், ஆனா நான் தான் போகல. ஏண்டி? அங்க போனா எங்க அத்தை மாமா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என் கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு சரியான லூசிடி நீ. ஆமா, உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொன்னியே, வந்தாங்களடி? சாரிடி, அன்னைக்கு ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை. சரி, அதுதான் சொன்னியே, பரவாயில்ல விடு. ஆமா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்தாங்களா? உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? பார்க்க எப்படி இருக்காரு? என்ன பிடிச்சிருக்காரு? எங்க ஒர்க் பண்றாரு? அவங்க ஃபேமிலி எப்படி? ஏய் என்னடி கேட்டுட்டே போற என்று சிரித்தாள் மேகலா. எதிர்முனையில் கிரிஜாவும் சிரிக்க, ஆ, மாப்பிள்ளை பேரு மணி. ஆஹா, மணி மேகலை சூப்பர், பேர் பொருத்தமே நல்லா இருக்கே. ம், மாப்பிள்ளை ஆர்ஆர் ப்ரமோட்டர்ஸ்ல ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாராம். Very good. அவங்க அப்பா அம்மாக்கு ஒரே பையன்தான். அப்புறம் என்னடி, ஓகே சொல்லிட்டியா? ஆ, இன்னும் இல்லடி. ஏண்டி, எல்லாமே நல்லா பொருத்தமா தானே இருக்கு, அப்புறம் என்ன? ஒருவேளை அவங்களுக்கு இல்லடி, அவங்களுக்கு பிடிச்சி இருக்கிறதா தான் அன்னைக்கே சொல்லிட்டாங்க. ஆனா நான் தான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டேன். ஏன் மேகலா? எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடி. ஹே லூசு, என்ன பயம்? உங்க அப்பா அம்மா பார்த்து வைக்கிற மாப்பிள்ளை தானே? இருக்கலாம்டி, ஆனா நம்ம சுகுணாக்கா உங்க அப்பா அம்மா பார்த்து வச்ச மாப்பிள்ளை தானே. ஆனா அவ வாழ்க்கை எப்படி இருக்கு என்றாள் மேகலா மெதுவாக. எதிர்முனையில் கிரிஜா அமைதியாக இருந்தாள். என்னடி சைலண்ட் ஆகிட்ட?
ஆமாண்டி, நீ சொல்றது சரிதான். ஆனா அது போல எல்லாரும் இருப்பாங்கன்னு என்னடி நிச்சயம்? இல்லடி, நம்ம சாந்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா அவ வாழ்க்கையும் இப்ப நரகமா இருக்கு. அந்த ஆள் குடிச்சிட்டு வந்து தினமும் அவளை அடிக்கிறதும் உதைக்கிறதும்னு கொடுமைப்படுத்துறாரு. லவ் பண்ற வரைக்கும் அப்படி தேனொழுக பேசிட்டு அப்புறம் அவன் சுயரூபத்தை காட்டிட்டான். நம்ம சுகுணா ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆனதுல இருந்து அவளை சந்தேகப்பட்டு ஒரே டார்ச்சர் பண்றாரு. அவளை கொத்தடிமை போல வச்சிட்டு இருக்காரு. ஆமாண்டி, நீ சொல்றது சரிதான். ஆனா இல்லடி, எனக்கு பயமா இருக்கு. வருஷ கணக்குல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே இப்படி நடந்துக்கும் போது பத்து நிமிஷம் பொண்ணு பார்க்க வர்ற அந்த நேரத்துல நாம ஒருத்தரை எப்படி கெஸ் பண்றது? அவர் நமக்கு வாழ்நாள் பூரா செட் ஆவாருன்னு எப்படி கணிக்கிறது? அதுதான் ஒரே குழப்பமா இருக்கு. அவர் என்னவோ பார்க்க நல்ல மாதிரி தான் தெரியறாரு. அவங்க அப்பா அம்மா கூட நல்லவங்களா தான் தெரியறாங்க. ஆனா அதுக்கு என்னடி பண்றது? உனக்கு எனக்கு மட்டுமா இந்த மாதிரி நடக்குது? நம்ம நாட்டுல காலகாலமா இந்த சம்பிரதாயம் தானே நடக்குது. நம்ம அம்மா அப்பாவும் இப்படி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தானே. அவங்க வாழ்க்கை நல்லா இல்லையா சொல்லு? ஆனாலும் என்று மேகலா தயங்கி கொண்டிருக்க அவளுக்கு மற்றொரு கால் வந்து கொண்டிருந்தது. ஏய் கிரி, இருடி, யாரோ லைன்ல வராங்க என்று போனை பார்த்தாள். அதில் மணி என்று இருந்ததை பார்த்து அவள் மனது திக்கென்றானது. ஹலோ கிரி, அவர்தாண்டி லைன்ல வர்றாரு என்றாள் தயங்கி கொண்டு. அப்படியா, அப்ப நான் கட் பண்றேன், நீ அவர்கிட்ட பேசுடி என்றாள் கிரிஜா. ஏய் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு என்னவோ போல இருக்கு, நான் அவர்கிட்ட. ஏய் என்னடி, தைரியமா பேசு, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்க கூடாது. அப்புறம் அவரு தப்பா எடுத்துக்க போறாரு. இதனால உங்க அப்பாவும் சங்கடப்படுவாரு. அவங்க பார்த்த மாப்பிள்ளை வேற, பேசாம அவர்கிட்ட பேசு, நான் அப்புறம் கூப்பிடுறேன் என்று போனை கட் செய்தாள் கிரிஜா. இதற்குள் மணியிடமிருந்து வந்த காலும் கட்டாக போனை டீப்பாய் மேல் வைத்துவிட்டு அமைதியாக அதை பார்த்து கொண்டிருந்தாள் மேகலா. திரும்ப அவர் கூப்பிடுவாரா? கூப்பிட்டா என்ன பதில் சொல்றது? அம்மா அப்பா ஊர்ல இல்ல, அவங்க இருந்தாலாவது அவங்கள பேச சொல்லலாம். ஒருவேளை அவர் இங்க வரேன்னு ஏதாவது சொல்லுவாரா? அப்படி கேட்டுட்டா நாம என்ன பதில் சொல்றது என்று குழம்பிக் கொண்டிருந்த மேகலா உள்ளுக்குள் இருந்து எழுந்த சிறிய ஆவலில் அவரு திரும்பவும் கூப்பிடுவாரா என்று போனை பார்த்தாள். டக்கென மீண்டும் செல்போன் ஒலித்தது. அவருதான் கூப்பிடுறாரு. சரி எடுத்து பேசலாம், என்னதான் சொல்றாருன்னு பாப்போம் என்று போனை எடுத்து ஆன் செய்தாள். ஹலோ மேகலா, நான் மணி பேசுறேன். ஆ தெரியுது, சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க மேகலா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க? ம் ஃபைன், ஓகே. இன்னைக்கு உங்களை பார்க்க வரலான்னு இருக்கேன் என்று அவன் முடிப்பதற்குள், ஆ அது வந்து அம்மாவும் அப்பாவும் ஊர்ல இல்ல, ஊருக்கு போயிருக்காங்க. அப்படியா? அதனால என்ன, நான் உங்களை தானே பார்க்க வர்றேன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அது வந்து வந்து என்று தயங்கிக் கொண்டு அமைதியாக இருந்தாள் மேகலா. அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. அம்மா அப்பா வீட்டுல இல்லைன்னு சொன்னாலும் வரேன்னு சொல்றாரே, ஒருவேளை நம்ம கிட்ட, கடவுளே என்ன இது தர்ம சங்கடம், அவரை வர வேண்டான்னு கண்டிஷனாவும் சொல்ல முடியல, அப்பா ஏதாவது சங்கடப்படுவாரு. சரி வரட்டும், அப்படி என்னதான் பேசுறாருன்னு பார்க்கலாம் என்று மனதில் நினைத்து கொண்டு சரி வாங்க என்று மெதுவாக கூறினாள். ஓகே, இதோ கிளம்பிட்டேன், வந்துடுறேன் என்று போனை வைத்தான் மணி. மேகலா உள்ளே சென்று முகத்தை அலம்பிக் கொண்டு பீரோவில் இருந்து மெலிதான பார்டர் வைத்த மைசூர் சில்க் சாரியை எடுத்து கட்டி கொண்டாள். தலையை வாரி ஃப்ரிட்ஜில் இருந்த மல்லிகை பூவை எடுத்து வைத்துக் கொண்டு தன்னை அழகாக அலங்கரித்துக் கொண்டாள். கண்ணாடியில் தன் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தவளுக்கு தன் அழகை கண்டு உற்சாகம் ஒரு புறம் இருந்தாலும் பயம் லேசாக ஒட்டி கொண்டிருந்தது. நாம இப்படி அலங்காரம் பண்ணிக்கிட்டு பார்க்க லட்சணமா இருக்கமே, அவர் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கிட்ட ஏதாவது ஏடா கூடமா நடந்துகிட்டா என்ன பண்றது? வீட்டுல வேற அம்மா அப்பா இல்ல, அத சொல்லியும் நான் உங்களை தான் பார்க்கணும்னு வர்றாருன்னா அவர் மனசுல ஏதாவது என்று அவள் யோசித்து கொண்டிருக்க அவள் நெற்றியில் முத்து முத்தாக வேர்வை துளிகள் பூத்தது. காலிங் பெல் சத்தம் கேட்டதும் திக்கென்று அவளுக்கு தூக்கி போட நெற்றியில் வெறுத்த வேர்வையை முந்தானையால் துடைத்து கொண்டு ஹாலிற்கு சென்று கதவை திறந்தாள். மணி சிரித்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தான். வாங்க என்று அழைத்து விட்டு உள்ளே நடந்தாள். மணி சோஃபாவில் சென்று அமர்ந்ததும் தன் கையில் இருந்த ஸ்வீட் பாக்ஸை அவளிடம் கொடுத்தான். அதை வாங்கி டேபிள் மேல் வைத்து விட்டு, கொஞ்சம் இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன் என்றாள். பரவாயில்ல மேகலா, இருக்கட்டும், நான் இப்பதான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன். பரவாயில்ல, கொஞ்ச நேரம் இருங்க என்று கடகடன கிச்சனுக்கு சென்றாள். மணி சிரித்து கொண்டே டீப்பாமில் இருந்த பேப்பரை எடுத்து விரித்தான். பத்து நிமிடத்தில் மேகலா காப்பியுடன் வர அவளை பார்த்து பேப்பரை மீண்டும் மடித்து டீப்பாமில் வைத்த மணி அவள் கையில் இருந்த டம்ளரை வாங்கினான். ஆமா உங்களுக்கு என்று அவளை உற்று பார்த்தான். நான் இப்பதான் டிஃபன் சாப்பிட்டேன். பரவாயில்ல, நாம் இதை ஷேர் பண்ணிக்கலாம் வாங்க என்று டேபிள் மேல் இருந்த மற்றொரு கப்பை எக் எடுத்தான். ஆ பரவாயில்ல, நான் வேணா வேற கலந்து எடுத்துட்டு வரனே என்று கிச்சனுக்குள் செல்ல திரும்பினாள். இருக்கட்டும், காஃபி நிறைய இருக்கு, நான் இவ்வளவு சாப்பிட மாட்டேன், வாங்க இதையே ஷேர் பண்ணிக்கலாம் என்று மற்றொரு கிளாஸில் காப்பியை சரிபாதி ஊற்றி அவளிடம் நீட்டினான். அதை வாங்கி கொண்டு எதிரில் இருந்த சேரில் அமர்ந்தாள் மேகலா. காப்பியை ஒரு சிப் செய்த மணி, சூப்பரா இருக்கு காஃபி, அதுவும் உங்க கூட ஷேர் பண்ணி குடிக்கிறது அதை விட நல்லா இருக்கு என்று சிரித்தான். அவனது சிரிப்பில் மனதை பறி கொடுத்த மேகலாவிற்கு அவன் பேரில் ஏதோ இனம் தெரியாத ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. காஃபியை குடித்து முடித்த மணி கப்பை டீப்பாய் மேல் வைத்துவிட்டு மேகலாவை பார்த்தான். மேகலா அமைதியாக இருந்தாள்.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான் வந்தேன். சொல்லுங்க என்பது போல் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் என் பொண்ணுகிட்ட கலந்து பேசிட்டு சொல்றேன்னு உங்க அப்பா சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து எந்த தகவலும் வரல. அதுதான் என்ன ஆச்சுன்னு கேட்கலான்னு வந்தேன். ஒருவேளை என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? எதுவா இருந்தாலும் பிராங்கா சொல்லிடுங்க. ஏன்னா அன்னைக்கு உங்க அப்பா அம்மா கிட்ட பேசினதுல இருந்து அவங்களுக்கு எங்களை பிடிச்சிருக்கிறது நல்லா தெரிஞ்சுது. இதை பத்தி அப்புறம் உங்க அப்பா கிட்ட எங்க அப்பா கேட்டப்ப கூட அவர் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனா எங்க பொண்ணுதான் இன்னும் எதுவும் சொல்லலைன்னு சொன்னாரு என்று சிரித்தான். மேகலா ஒரு நிமிடம் என்ன சொல்வது என்று புரியாமல் அமைதியாக இருந்தாள். பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு வேற நோனோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் இப்ப பிஜி பண்ணிட்டு இருக்கேன், இதுதான் லாஸ்ட் இயர். அதுக்குள்ள கல்யாணம் ஆகிட்டா? ஓ, அதுதானே உங்க பிரச்சனை. அதனால என்ன இருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாமே. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கு இல்ல, கல்யாணம் ஆகிட்டா படிப்புன்றது சரிப்பட்டு வராது, அதுதான் என்னோட எண்ணம். அதனால ஓகே, அதுவும் சரிதான். உங்களுக்கு அப்படி ஒரு தாட் இருக்கும்போது உங்க மனசு சொல்றதை தான் கேட்கணும். ஓகே, நீங்க எக்ஸாம் முடிச்சதுமே சொல்லுங்க, நாம அப்பவே கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றான். மேகலா லேசாக தலையை ஆட்டினாள். நான் ஏதோ உங்களை கம்பல் பண்றேனேன்னு தப்பா எடுத்துக்க வேண்டாம். இந்த எக்ஸாம் தான் உங்களுக்கு காரணமா இருக்கிற பட்சத்துல நான் சொல்றத நீங்க ஒத்துக்கிட்டா போதும். மத்தபடி வேற ஏதாவது ரீசனா இருந்தா நீங்க சொல்லிடுங்க என்று அவளை உற்று பார்த்தான். வேற ஒண்ணும் இல்ல, நீங்க இப்படி வெளிப்படையா பேசுறது எனக்கு பிடிச்சிருக்கு என்றாள் மேகலா. ஆமா மேகலா, காலம் பூரா ஒன்னா சேர்ந்து வாழ போற நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்த அஞ்சு நிமிஷத்துல எப்படி நம்மள தீர்மானிச்சுக்க முடியும் சொல்லுங்க? ஆனாலும் நம்ம பெரியவங்க காலகாலமா இந்த சம்பிரதாயத்தை தான் கடைபிடிக்கிறாங்க. நாம அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும். அதுக்காக நம்ம எண்ணங்களையும் நாம அப்படியேவும் ஒதுக்கிட முடியாது. அதனாலதான் நான் உங்ககிட்ட பேச வந்தேன். பெரியவங்க அந்த காலத்துல அப்படி கல்யாணம் பண்ணி கேட்டாங்கன்னா அந்த சூழ்நிலை அப்படி, அவங்க வளர்ந்த விதம், அவங்க காலத்துல இருந்த வசதி வாய்ப்புகள், பெண்களுக்கான சுதந்திரம், படிப்பு, இப்படி எவ்வளவோ. ஆனா இந்த காலத்துல எவ்வளவோ முன்னேறி இருக்கு. இப்போ நாம அதே போல நடந்துக்க முடியாது. அவங்க பேச்சை கேட்டு நம்ம இந்த சம்பிரதாயம் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாலும் நமக்குன்னு சில கேள்விகள் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். அதை இப்பவே சரி பண்ணிக்கணும். ஏன்னா அந்த காலத்துல அவங்க பிடிச்சிருக்கோ இல்லையோ, பொண்ணு பார்க்க வந்து அவங்களதான் வாழ்க்கை துணையா பெரியவங்க தேர்ந்தெடுத்துட்டா அதை அவங்க மீறினது இல்ல. அதுவும் இல்லாம எந்த நிறை குறை இருந்தாலும் இதுதான் நம்ம தலையெழுத்துன்னு அவங்க அதுல வாழ்ந்துடுவாங்க. முக்கியமா பெண்கள் தான் பாவம், இதுல அவங்க விருப்பங்கள் ரொம்பவே நசுக்கப்படும்.
ஆனா இப்ப அதெல்லாம் செட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்களும் ஆண்களுக்கு நிகரா படிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. பாரதி கண்ட புதுமை பெண்ணா இருக்கிறாங்க. பெட்டர் ஆஃப்ன்றது இப்பதான் சாத்தியப்படுது. அதனால நாம அவங்க விருப்பத்துக்கும் செவி சாய்க்கணும் என்றது என்னோட சின்ன கருத்து என்று சிரித்தான். நீங்க நல்லா பேசுறீங்களே, நிறைய புக்ஸ் படிப்பீங்களோ என்று சிரித்தாள் மேகலை. ஆமா என்று மணியும் சிரித்தான். ஆமா, உங்களுக்கு படிப்பு தவிர வேற எதுல இன்ட்ரெஸ்ட் என்று மணி கேட்க, எனக்கு மியூசிக்னா பிடிக்கும் என்றாள் மேகலா. ஓ அப்படியா என்று மணியும் தன் விருப்பத்தை கூற இருவரும் நேரம் போவது தெரியாமல் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். கடிகாரத்தில் மணி டாங் என்று அடிக்க அப்பொழுதுதான் கடிகாரத்தை நிமிர்ந்து பார்த்தாள் மேகலா. அடடா, மணி ஒன்னாயிடுச்சே, நான் பேசிக்கிட்டே இருந்ததுல சமைக்க கூட மறந்துட்டேன். கொஞ்சம் இருங்க, சாப்பாடு செஞ்சிடறேன் என்று எழுந்து கொண்டாள் மேகலா. ஆ இருக்கட்டும், இதுக்கு மேல சாப்பாடு செஞ்சுக்கிட்டு சங்கடப்படாதீங்க. இருக்கட்டும், நீங்க சாப்பிட்டு தான் போகணும். ஓகே, காலையில என்ன பண்ணீங்க என்றான். இட்லி தான். அது மிச்சம் இருக்கா? ஆ, நாலு இட்லி இருக்கும். அப்ப சரி, அதே உதுத்து உப்புமா செஞ்சிடுங்க, அது போதும். அதெல்லாம் எதுக்கு, பத்து நிமிஷத்துல சமைச்சிடுவேன். வேண்டாம் மேகலா, உங்களுக்கும் இப்ப பசியா இருக்கும். இந்த சமயத்துல எதுக்கு வேலை? இல்லைன்னா ஹோட்டல் ஏதாவது ஆர்டர் போடவா என்று செல்போனை எடுத்தான். வேண்டாம், எனக்கு ஹோட்டல் சாப்பாடு செட் ஆகாது. நான் இட்லி உப்புமாவே செஞ்சிடறேன். உங்களுக்கு வேணா ஹோட்டல்ல? நோ நோ, எனக்கும் அப்படிதான், ஹோட்டல் சாப்பாடு சரிப்படாது. வீட்டுல கூட அம்மா என்னைக்காவது சாப்பாடு கட்டி கொடுக்கலன்னா ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு இருப்பேனே தவிர ஹோட்டல்ல மட்டும் சாப்பிட மாட்டேன் என்று சிரித்தான். அப்ப ஒரே நிமிஷம், தோ செஞ்சிடறேன் என்று கடகடவென கிச்சனுக்கு சென்றாள். இட்லி குக்கரில் இருந்த இட்லியை அவள் எடுத்துக்கொண்டிருக்க அங்கு மணியும் வந்தான். என்ன இவரு இங்க வந்துட்டாரு? ஒருவேளை உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கட்டிக்கிட்டி பிடிச்சிருவாரோ என்று சற்று அதிர்ந்தாள். ஆனால் மணியின் பார்வை அவள் மீது படவில்லை. இப்படி அந்த இட்லியை கொடுங்க, நான் அதை உதிர்த்து தரேன், அதுக்குள்ள நீங்க அடுப்புல கடாய வைங்க என்று அவள் கையில் இருந்த இட்லியை வாங்கி பொடி செய்தான். எதுக்கு இதெல்லாம், நான் பாத்துக்க மாட்டேனா? பரவாயில்ல இருக்கட்டும், நான் வீட்டுல இருக்கும் போது இப்படிதான் எங்க அம்மாக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவேன். முக்காவாசி நைட்டு டிஃபன் என்னோட கைப்பக்குவம் தான். என்னைக்காவது வர லேட்டானா எங்க அம்மா செஞ்சு வைப்பாங்க என்று சிரித்தான். அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே அடுப்பில் கடையை வித்து எண்ணெய் ஊற்றினாள் மேகலா. பத்து நிமிடத்தில் பொல பொலவென்று இட்லி உப்புமா தயாராக இருவரும் அதை தட்டில் வைத்துக் கொண்டு சாப்பிட ஆரம்பித்தனர். நல்லா நிறைய உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு டேஸ்டா செஞ்சிருக்கீங்க என்று கடகடவென அதை சாப்பிட்டான் மணி. Thanks என்று சிரித்து கொண்டே அவனை பார்த்து கொண்டு சாப்பிட்டு முடித்தாள் மேகலா.
அப்ப நான் கிளம்புறேன், நேரம் ஆகுது. உங்க கூட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நாம கல்யாண பந்தத்துல இணைஞ்சி பயணிக்கிறோமோ இல்லையோ, நாம ஒரு நல்ல நண்பர்களா எப்போ ஒன்னா இருக்கணும், அதுதான் என் ஆசை. ஏன்னா உங்க நட்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அவளுக்கு கை கொடுத்தான் மணி. மேகலாவும் அவனுக்கு கை கொடுத்தாள். அவள் மனதில் அவன் உயர்ந்து நின்றான். ஆ, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போலாமே என்றாள் தயங்கிக் கொண்டு. இல்ல மேகலா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இன்னைக்கு அப்பாக்கு பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கோம், அந்த ரிசல்ட்டை வேற வாங்க போனோம். அப்ப நான் கிளம்புறேன். நீங்க உங்க முடிவை கொஞ்சம் சீக்கிரமா சொல்லிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா எங்க அம்மாக்கு ரிசல்ட்டை தெரிஞ்சுக்காம ரொம்ப டென்ஷனாறாங்க. அப்புறம் பிபி அதிகமாகிட்டா நானும் அப்பாவும் தான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம் என்று சிரித்து கொண்டே வண்டியை ஸ்டார்ட் செய்தான். மேகலாவும் சிரித்து கொண்டே அவனுக்கு கையை ஆட்டிவிட்டு உள்ளே வந்தாள். அவள் மனதில் மணியின் புன்னகை நிரம்பிய முகம் பதிந்திருந்தது. எவ்வளவு கண்ணியமான மனுஷன், எப்படி தன்மையா எந்த அலட்டலும் இல்லாம பேசுறாரு. பெண்கள்னா அவருக்கு எவ்வளவு மதிப்பு. நம்ம கிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாரே, அவர் பார்வை எந்த விதத்திலையும் தப்பா போகல. அவரோட எண்ணங்கள், அவரோட நடவடிக்கை எல்லாம் எப்படி உயர்வா இருக்கு என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்க அவளது செல்போன் ஒலித்தது. அப்பா கூப்பிடுறாரே என்று போனை பட்டுன்னு எடுத்தாள். அப்பா சொல்லுங்கப்பா என்றாள் உற்சாகமாக. அம்மாடி, மாப்பிள்ள வரேன்னு சொன்னாரே, வந்தாரம்மா? ஆ வந்தாருப்பா. காலையில எனக்கு போன் போட்டுட்டு தான் உன்னை பார்க்க வந்தாருமா. ஆமா, அவருக்கு காஃபி ஏதாவது போட்டு கொடுத்தியா? உன்கிட்ட ஏதாவது பேசினாரா? என்னவோ முக்கியமான விஷயம் பேசுறான்னு சொன்னாரே, என்னம்மா அது? அப்பா அவரு கல்யாண விஷயம் பத்தி என் முடிவை கேட்க வந்தாருப்பா. ஆமாம்மா, அவங்க அப்பாவும் நேத்து எனக்கு போன் போட்டு அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. எனக்கும் உங்க அம்மாக்கும் அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஆனாலும் உன் விருப்பத்துக்கு நாங்க எதுவும் தடை சொல்ல மாட்டோம். அதனால நீயும் நல்லா யோசிச்சு உன் முடிவை சீக்கிரமா சொல்லிட்டா நல்லா இருக்கும் என்று தயங்கினார். அப்பா, எனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்ப்பா. நீங்க ஊருக்கு வாங்க, மத்தத பேசிக்கலாம் என்றாள் மேகலா வெட்கத்தோடு. என்னம்மா சொல்ற, உனக்கு சம்மதமா என்று துள்ளி குதித்தார் சண்முகம். ஆமாப்பா, அவரை எனக்கும் பிடிச்சிருக்கு. அதை விட அவர் குணம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப நான் சம்மந்தி கிட்ட சொல்லிடவா? கல்யாணத்துக்கு நாள் பார்த்துடலாமா என்றார் சண்முகம். சரிப்பா என்று சிரித்து விட்டு போனை வைத்தாள் மேகலா. இத்துடன் அவன் குணம் கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.